தூரம் நான் தான் தூக்கிட்டு வந்தேன்.
நல்லா பாருங்க.
என்ன சைஸ் பேம்பர்ஸ்?
ராபி.
ஹைலைட்டு கல்லு முள்ளுல செருப்பு போடாம சொல்லிட்டாங்க. என்ன கல்லு, என்ன முள்ளு.
ஐயோ, 3 மணி நேரம் பாப்பா.
இங்க பாரு பிரீத்தி.
ஆனா அன்னைக்கு எனக்கு கால் வலி தெரியல, அதான் பெரிய மாயம்.
அக்கா வீட்டுக்கு கோயம்புத்தூர் போயிருந்தோம். டக்குன்னு பிளான் பண்ணி தம்பி வந்து வர சொல்லியிருந்தான். அம்மா சென்னைக்கு போகிறதா பிளான் பண்ணியிருந்தாங்க. டக்குன்னு தம்பி வந்து வாங்க கோயம்புத்தூர் போகலான்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷத்தில் டக்குன்னு பிளான் சேஞ்ச் பண்ணி கோயம்புத்தூர் வந்துட்டோம். ஃப்ரைடே நைட்டு கிளம்பி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே மார்னிங்லாம் வந்துட்டோம். மார்னிங் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாட்டர்டே சண்டே மார்னிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஷா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் தான் போயிருந்தோம் ஃபேமிலியோட எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா. போகிற வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வியூ ஃபுல்லாக வந்து தென்னை மரம், மலை, ஃபுல்லாக வயல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்ராவல் பண்ண ஒரு அலுப்பே இல்லை. பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் ட்ராவல் பண்ணியிருக்கலாமோன்ற மாதிரி வந்து ஃபீல் ஆச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. போகிற வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா அருவி மாதிரி அழகழகாக வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. காரில் போயிருந்தால் கூட நமக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்திருக்குமான்னு தெரியல. பட் பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வியூலாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. ஃபேமிலியோடு எல்லாருமே வந்து போயிருந்தோம். ஈஷா கோவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் தான் வரேன். அம்மா, அப்பா, அக்காலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்க அவங்க செகண்ட் டைம்ஸ் வராங்க. என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சொல்லிக்கிற அளவுக்கு ரொம்ப வந்து கிராண்டாக நார்மலாக தான் இருந்துச்சு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு மேலேயே இருந்துச்சு. பஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயே வந்து இந்த கோவில்கிட்டேயே போய் நம்மள விட்டுருவாங்க. ஈஷா கோவில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் எதிர்பார்த்ததை விட வந்து எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பட் நார்த் சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களாம் ரொம்ப வந்து சாமிலாம் அதிகமாக கும்பிட்டு போயிருந்தாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஃபோட்டோஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அதிகமாக லைக் பண்ணி ஃபோட்டோஸ் தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் தான் எடுத்தோம். பட் ஈஷா வந்து கோவில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சிவன் டெம்பிளோட இன்னொரு டெம்பிள் அங்கே இருந்துச்சு. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபோன்லாம் அலௌடு கிடையாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபோன்லாம் அலௌடு. இங்கே ஈஷா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இங்கே சிவன் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம், வீடியோஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். அங்கே வந்து ஃபோனை என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடுங்கி வச்சுப்பாங்க. கோவில் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்துட்டோம். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக வேடிக்கையெல்லாம் பார்த்துக்கிட்டு அழகாக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டாங்க. அமைதியாக இருந்தால் கோவிலுக்கு போயிட்டு வர்றதுக்கே எங்களுக்கு 5 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ் மேலே ஆகிடுச்சு. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வேடிக்கை பார்த்துக்கிட்டு அவளுக்கு பசியே எடுக்கல போல், அவ்வளோ க்யூட்டாக வந்து பார்த்திங்கன்னா விளாண்டுக்கிட்டு இருந்தா. ஈஷா கோவில் கிட்ட கிட்ட வர வந்து பார்த்திங்கன்னா செம்ம கூட்டம். மழையும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து தூறிக்கிட்டே இருந்துச்சு. பட் ஃபோட்டோ எடுக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா மழைலாம் வந்து ரொம்ப அதிகமாக வந்துடுச்சு. பாருங்கள் கீழெலாம் தண்ணியாக ஃபுல்லாக, ஆனால் ரொம்ப அதிகமாக இல்லை, லைட்டாக தூறல் போட்டுட்டு டக்குன்னு ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து மழை பெஞ்சு டக்குன்னு விட்டுருச்சு.
எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் ஆனால் பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சு கூட்டம் வந்து. ஆனால் கோவிலுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், உங்களுக்கு வியூலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். வியூலாம் வந்து பாருங்க சூப்பராக இருந்துச்சு. இது ஃபுல்லாகவுமே எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியோட, ஆனால் ஃபேமிலியோட ஃபோட்டோஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கல. இது வந்து அந்த கோவிலேருந்து இங்கே வர்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அதுக்கே தனியாக விட்டுருக்காங்க போல இருக்குது. அது சார்ஜ் பண்ணுறாங்களா இல்லை ஃப்ரீயான்றது எனக்கு தெரியல. பட் நாங்கள் அதில் போகல, நாங்கள் வந்து நடந்தே போயிட்டோம். இன்னொரு டெம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது இதை விட வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. பாப்பா நானும் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு, பட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா வீடியோஸ் தான் எடுக்க முடியல. மழை வந்ததுனால ஃபோன் வந்து நனைஞ்சிருச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் ஃபோட்டோஸ் அவ்வளோவா எடுக்க முடியல. டக்குன்னு ஃபோன்லாம் எடுத்து வச்சுட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் வந்து வாங்குறத விட அங்கே வந்து ஹை ப்ரைஸ் தான். வெளியில் வந்து நம்ம 20 ருபீஸ் வாங்கினா அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 40 ருபீஸ். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு வியூ எல்லாமே. நீங்கள் இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்களா, இல்லை நீங்கள் இன்னும் போனது இல்லையா? நீங்கள் போய் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்களும் போகிறீங்களான்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாப்பாவும் தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டில் ஏறும்போது வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டு இருந்தோம். தம்பியும் பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா கோவிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு வந்துட்டான். தம்பி பையன் வந்து கோவிலில் நடந்தே வந்துட்டா. அவள் கொஞ்சம் நல்லா நடப்பாள். பாப்பா வந்து இன்னும் நடக்க ஆரம்பிக்கல இல்லையா, அவள் முட்டி போட்டுட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணுவான். பட் ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணி நல்லா வந்து விளையாண்டுட்டு இருந்தா. நானும் விட்டுட்டேன், சரி விளையாடட்டும் கொஞ்சம் நேரம்னு சொல்லிட்டு. பாப்பா அந்த படிக்கட்டில் அவளுமே ஃபுல்லாக வந்து ஏறிட்டா. நல்லா அழகாக விளையாண்டுக்கிட்டு இருந்தா. பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. பட் காற்று தான் வந்து பார்த்திங்கன்னா காற்று பயங்கர காற்று, உசு உசுன்னு அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. நிற்கவே முடியல. நம்மளை தள்ளுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காற்று பயங்கர காற்று. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சில்னஸாக இருந்துச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அங்கே வெயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வெயிலே இல்லை. ஒரு தனியான ஒரு ஒரு நம்ம ஒரு காட்டுக்குள்ளே ஒரு போகிறோன்ற ஒரு ஃபீல் இல்லாமல் ஏதோ ஒரு தனியாக ஒரு நம்ம ஒரு பிளேஸுக்கு போகிறோன்ற ஒரு ஃபீல் மாதிரியே இருந்துச்சு. சுற்றிலும் தென்னை மரம், காற்று நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த விட்டு வந்து பார்த்திங்கன்னா வர்றதுக்கு மனசில் கூட்டம் பாருங்க, செம்ம கூட்டம். சண்டேன்றதுனால மோஸ்ட்லி இவ்வளோ கூட்டமாக இல்லை எல்லா நாளும் இவ்வளோ கூட்டம் இருக்குமான்னு தெரியல. பட் அக்கா கிட்ட கேட்டப்போ சண்டேன்றதுனால தான் இவ்வளோ கூட்டம். நாங்கள் அன்றைக்கி போயிருந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமின்றதுனால பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சு. எங்களுக்கு பௌர்ணமியே தெரியாது. ஸோ தெரியாமல் நாங்கள் பௌர்ணமின்னு தெரியாமலே போயிட்டோம். பயங்கர ரஷ்ஷு. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்தாச்சு.
இன்னும் இந்த கோவிலில் தான் இருக்கோம். அந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் போகும்போது வந்து நான் வீடியோஸ் அவ்வளோவா எடுக்கவே இல்லை. இந்த கோயிலோட வீடியோஸ் கட் பண்ணிட்டேன். அந்த கோயிலில் தான் ஃபோன்லாம் வந்து அலோடு இல்லையா. போகிற வழியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க நான் மறந்துட்டேன். அதனால் நான் வீடியோவுமே எடுக்கவே இல்லை. பாப்பாவை மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுமே வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து வீடியோஸ் நிறைய எடுத்திருக்கேன். பட் ஃபோட்டோஸ் தான் வந்து எதுவுமே எடுக்கவே இல்லை. பட் நல்லா இருந்துச்சு. அந்த சிவன் காதில் இருக்க அந்த கம்மல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த காற்றுல வந்து பார்த்திங்கன்னா நல்லா அசைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதை நாங்கள் நல்லா நோட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. சிவன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கும்பிட்டுட்டு நல்லா ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அங்கே டைம் போனதே வந்து தெரியவே இல்லை. போய் ஒரு 10 மினிட்ஸ் ஆன மாதிரி தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 4 ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இருந்துச்சு. கோயம்புத்தூரில் இன்னும் நிறைய பிளேஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குதுன்னு சொன்னாங்க. பட் நான் வந்து பார்த்திங்கன்னா ஈஷா தான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். நெக்ஸ்ட்டு தான் அக்கா வீட்டுக்கு போனால் தான் நிறைய பிளேஸ்க்கெலாம் வந்து போகணும். இப்போ வந்து பாப்பா வந்து 11 மந்த்துன்றதுனால அவளை தூக்கிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் போக முடியாது இல்லையா. அவளுக்கு ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கோல்டாக இருக்குது. ஸோ அதனால் எங்கேயும் அவளை தூக்கிக்கிட்டு போக முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரி வீட்டில் எல்லோரும் போகிறாங்களே, நம்ம மட்டும் வீட்டில் தனியாக இருக்கோமேன்றதுக்காக நான் மட்டும் வந்து கிளம்பி போயிட்டேன். காற்று பயங்கர காற்று, உட்காரவே முடியல. பட் அங்கே சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லாம் கீழே விழுந்துருவாங்க போல இருக்குது. சேஃப்டிலாம் அவ்வளோவா கிடையாது. சேஃப்டி இல்லாமல் தான் இருந்துச்சு. பட் பாப்பா நல்லா விளையாண்டா. Thank you for வாட்சிங் my videos. Love you to all.